கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்ப நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினால் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஆசீர்வாதமான குடும்ப நிகழ்ச்சியில் பங்கு பெறுகிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். உங்கள் வாழ்க்கையில நன்மைகளும் கிருபைகளும் செல்வமும் செழிப்பும் பெயரும் புகழும் ஆஸ்தியும் அந்தஸ்தும் உண்டாயிருக்கும். நிச்சயமாய் எபிரேயர் 6:14 படி இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. ஏசாயா 58:11 வசனத்தின்படி உங்கள் குடும்பம் நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல இருப்பீர்கள். உங்கள் ஆத்துமா வாழ்வது போல பிரியமானவனே, பிரியமானவளே, பிரியமானவர்களை உங்கள் ஆத்துமா வாழ்வது போல எல்லா விதத்தில் வாழ்ந்து சுக்கமாய் இருப்பீர்கள் என்று சொல்லி இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். எப்பொழுதும் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படி, அவருடைய வார்த்தை கடந்து வரும்படி என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த நாளிலும் அப்பா ஆசீர்வாதமான குடும்ப நிகழ்ச்சியின் மூலமாக உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதற்கு கொடுத்த உன்னத கிருபைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். அப்பா, அவர்களோடு கூட பேசும் உம்முடைய வார்த்தை, கிருபை நிறைந்த உம்முடைய வார்த்தை, வல்லமை நிறைந்த உம்முடைய வார்த்தை, ஆறுதல் படுத்துகிற உம்முடைய வார்த்தை, பலப்படுத்துகிற உம்முடைய வார்த்தை, ஜீவன் உள்ள வார்த்தை கடந்து வரட்டும். நீ சொன்னீர், பேசுகிறது நீங்கள் அல்ல, உங்களில் வாசமாயிருக்கிற பிதாவின் ஆவியானவர் என்று சொல். தேவா, தேவா, என்னை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உம்முடைய கிருபை நிமித்தமும் உம்முடைய சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும். மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியில ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். அன்பு சகோதரர் டேவிட் ராஜா சிங் ஜாய்சி என்கிற குடும்பம், அவர்களுக்கு 2 கண்மணி செல்ல பெண் பிள்ளைகள். அவர்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். அது மாத்திரமல்ல, ஆசீர்வாதமான குடும்ப நிகழ்ச்சியிலே இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற கர்த்தருடைய வார்த்தை எல்லாவற்றிலும் உதவி செய்கிற தேவன் நம்முடைய தேவன். பிரியமானவர்களே, நம்ம எல்லாருக்குள்ளும் ஒரு எண்ணம், எனக்கு யாராவது உதவி செய்ய மாட்டார்களா? உண்மைதான், யாராவது உதவி செய்தால் நான் நல்லா டெவலப் ஆயிடுவேன், உண்மைதான். யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணால் இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுதலை ஆயிடுவேன், உண்மைதான். இன்னைக்கு நம்மளையும் அறியாமல் நம்ம இருதயம் யாரிடத்துல வந்து உதவி கிடைக்காதா? அரசாங்கம் உதவி செய்யாதா? சொந்தம் பந்தம் உதவி செய்யாதா? அப்பா அம்மா உதவி செய்ய மாட்டார்களா? சகோதர சகோதரிகள் உதவி செய்ய மாட்டார்களா? நண்பர்கள் உதவி செய்ய மாட்டார்களா? இன்றைக்கு எல்லாரும் உதவியை எதிர்பார்க்கிறோம். ஆனால் நம்ம செய்யக்கூடிய ஒரு பெரிய மிஸ்டேக் என்னென்னா, யாரிடத்த உதவியை எதிர்பார்க்கணுமோ அவர்களிடத்தில் உதவியை எதிர்பாராமல் மற்றவர்களிடத்தில் உதவியை எதிர்பார்க்கிறது தான் தப்பு. எனக்கு ஒரு சின்ன தீர்மானம் பண்ணுங்க, என் தேவனிடத்தில் நான் உதவியை எதிர்பார்ப்பேன். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் 121:1-2 எப்போல்லாம் அவரை நம்ம நோக்கி பார்ப்போமோ அப்பொழுது ஒத்தாசை வரும், அப்பொழுது உதவி வரும். ஒரு முறை இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை தொழுது கொள்வதற்காக மிஸ்பால கூடுறாங்க. மிஸ்பாவில் உபவாசம் இருந்து ஜெபிச்சு கொண்டிருக்கும் பொழுது பெலிஸ்தர்கள் இஸ்ரவேல் தேசத்தை கொள்ளையடிப்பதற்காக இஸ்ரவேல் தேசத்துக்குள் புகுந்து விட்டார்கள். இப்போ இஸ்ரவேலர் மிஸ்பால இருக்கிறாங்க, இவர்களுடைய தேசத்துக்குள்ளே பெலிஸ்தர்கள் புகுந்துட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. யாருக்காவது ஹெல்ப் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அப்பந்தான் சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்ன ஒரு வார்த்தை, 1 சாமுவேல் 7:10, எங்களுக்காக ஓயாமல் விண்ணப்பம் பண்ணு. சாமுவேல் தீர்க்கதரிசி விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார் பாருங்கள். இடி முழக்கங்களையும் மின்னல்களையும் உண்டாக்கி பெலிஸ்தர்களை பட்டு விழுந்து போகும்படி செய்தான். அந்த ஸ்தலத்திற்கு தான் எபனேசர் என்கிற பெயர். வேதம் சொல்லுகிறது 1 சாமுவேல் 7:12 மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக ஒரு கல்லை நிறுத்தி இம்மட்டும் கர்த்தர் உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டார். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். முதலாவதாக இக்கட்டான சிச்சுவேஷனில் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 60:11 வாசித்து பாருங்கள். சங்கீதம் 108:12 வாசித்து பாருங்கள். இக்கட்டிலே கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வார்.
மனுஷனுடைய உதவி விருதா. பிரியமானவர்களே, ஒன்றை நல்லா புரிந்து கொள்ளுங்க, மனுஷனுடைய உதவி விருதா. நான் சொல்லல, பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. இக்கட்டிலே கர்த்தர் உதவி செய்வார், மனுஷனுடைய உதவி விருதா. உங்களுடைய இக்கட்டு என்ன இக்கட்டோ அதில் ஆண்டவரிடத்துல நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உதவி செய்வார். ஆகையால் தான் ஆசா இப்படியா ஜெபிக்கிறான். 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 11ஆம் வசனத்துல, பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். மனுஷனுக்கு அது லேசான காரியம் இல்லை. மனுஷன்ட்ட நீங்கள் உதவியை எதிர்பார்த்தீங்கன்னா மனுஷன் உதவி செய்வான். இன்னொரு உதவியை உங்களிடத்துல எதிர்பார்த்து தான் உதவியை செய்வான். எதிர்பார்ப்பு இல்லாமல் எந்த மனுஷனும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. இக்கட்டில் கர்த்தர் உதவி செய்வார், மனுஷனுடைய உதவி விருதா. இக்கட்டான சுச்சுவேஷன்லாம் ஆண்டவரை நோக்கி பாருங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. கட்டாயம் வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து உதவி வரும். நான் உங்களுக்கு ஒரு காரியம் சொல்லட்டுமா? இன்றைக்கு இந்த இரவு இயேசு உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஆமென். விசுவாசிங்களை, 2 நண்பர்கள் காட்டு பாதையில் போகிறாங்க. திடீர்னு ஒரு கரடி வருது. அப்போ ஒரு நண்பன் சொல்கிறான், நண்பா எனக்கு மரம் ஏற தெரியும், உனக்கு மரம் ஏற தெரியுமா அப்படின்னு கேட்குறான். இந்த நண்பன் பதறி சொல்கிறான், இல்லை நண்பா எனக்கு மரம் ஏற தெரியாது, எனக்கு கொஞ்சம் உதவி செய், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, கொஞ்சம் கை கொடு. இவன் சொல்கிறான், நண்பா உனக்கு உதவி செய்ய போய் நான் அந்த கரடிட்ட மாட்டிடக்கூடாது, கிட்ட வந்துட்டு நான் ஏற போகிறேன்னு சொல்லி வேக வேகமாக மரத்தில் ஏறிட்டான். இந்த நண்பன் ஹெல்ப் பண்ணும் நண்பா உதவி செய்யின்னு சொல்லி கேட்டு பார்த்தா அவன் உதவி செய்யல. அதுக்குள்ளே கரடி கிட்ட வந்துட்டு பயந்து அப்படியே கீழே விழுந்துட்டான். கரடி மோந்து பார்த்துட்டு போயிட்டு மேலே இருக்கிற அந்த நண்பன் இறங்கி வந்தான். நண்பா நண்பா எந்திரி, கரடி போயிட்டு அப்படின்னு சொல்கிறான். இப்போ தான் அந்த நண்பன் கரடி போனதுக்கு பிறகு சொல்கிறான், நண்பா அந்த கரடி உன் காதில் ஏதோ ஒன்று சொல்லிச்சுல்ல, என்ன சொல்லிச்சு? அந்த நண்பன் சொன்னான், நண்பா கரடி சொன்னது என்ன தெரியுமா? இக்கட்டில் உதவி செய்யாத நண்பனை நண்பாத அப்படின்னு சொல்லி கரடி சொல்லிச்சு. இக்கட்டில் உதவி செய்யாத நண்பனை நம்பாத அப்படின்னு கரடி சொல்லிச்சு. நண்பா, என் அன்புக்குரியவர்களே, யாரும் உதவி செய்ய முடியாது. ஆனால் கர்த்தர் உதவி செய்வா. ஏன் அவர் உதவி செய்வார் தெரியுமா? உங்களுடைய பிரச்சனை அவருக்கு தெரியும்.
எபிரேயர் 2:18, எபிரேயர் 2 கடைசி வசனத்தில், அவர்தாம் சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடினால் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவருக்கு உங்களுடைய பிரச்சனை தெரியும், அவருக்கு உங்களுடைய பாடுகள் தெரியும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். ஒரு முறை சீதோன் பகுதியில் இயேசு நடந்து போகும் பொழுது அந்த பகுதியில் இருக்கிற கானானிய தாயார் ஒருவர் வந்து இயேசுவிடத்தில் ஹெல்ப் கேட்டா. மத்தேயு 15வது அதிகாரம் 25ஆம் வசனத்தில், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள். அவ உதவின்னு கேட்டபடினால தான் இயேசு மத்தேயு 15:28 உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்பினபடி உனக்காக கடவுது. நம்ம மனுஷன்ட்ட போய் கேட்குறோம்ல, உதவி கேட்குறோம்ல, ஆண்டவரிடத்துல கேளுங்க. இன்னைக்கு என்ன உதவி வேணும் ஆண்டவரிடத்துல கேளுங்க. கட்டாயம் கர்த்தர் உதவி செய்கிற தேவன். நம்முடைய அநேக நாமங்கள் இருந்தால் கூட உதவி செய்கிறவர் என்கிற உன்னத நாமத்தை கர்த்தர் அவருக்கு வைத்திருக்கிறார். உதவி செய்கிற தேவன். மனுஷனால் உதவி செய்ய முடியாது பாருங்க. அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடினால் உதவி செய்கிற தேவன். இன்னைக்கு ஆண்டவரிடத்தில் ஆண்டவரே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேளுங்களேன். ஒரு முறை ஒரு தகப்பனால் தன்னுடைய மகனுக்குள்ள பொல்லாத பிசாசு சீசர் இடத்துல கூட்டிட்டு வர்றாரு. சீசர்களால் அந்த பிசாசை துரத்த முடியலை. இப்போ இயேசு வருகிறார். அந்த தகப்பன் இயேசுவை பார்த்து கேட்கிறாரு. மார்க் 9வது அதிகாரம் 22-23 ஏதாவது என்மேல் மனம் இறங்கி உதவி செய்யக்கூடுமானால் எனக்கு மனம் இறங்கி ஏதாவது செய்தருளும். அந்த தகப்பன் கேட்கிறார், ஏதாவது உதவி செய்யக்கூடுமானால் என்மேல் மனம் இறங்கி ஏதாவது செய்யும். ஆண்டவர்கிட்ட உதவி கேட்டபடினால கர்த்தர் உதவி செய்தா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு குடும்பமா ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய, ஆண்டவரே என் மனைவிக்கு உதவி செய்யும், என் கணவருக்கு உதவி செய்யும், என் பிள்ளைகளுக்கு உதவி செய்யும், என்னுடைய பிஸ்னஸில் உதவி செய்யும், என்னுடைய வேலையில் உதவி செய்யும், என்னுடைய குடும்பத்தில் உதவி செய்யும். ஆண்டவரே பண பிரச்சனையில் இருக்கிறோம் உதவி செய்யும், ஆண்டவரே குடும்ப பிரச்சனையில் இருக்கிறோம் உதவி செய்யும். உதவியை கையில் வச்சுட்டு வேற ஒருத்தர் போய் உதவி கேட்குறோம். நம்ம உதவி செய்கிற ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். ஏன் கலங்கணும்? ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான குடும்ப ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்தார். இக்கட்டில் உதவி செய்யும் அப்பா. உன்னுடைய குடும்ப பிரச்சனையில உதவி செய்யும். என்ன செய்வது என்று சொல்லி தெரியாமல் தவிக்கிற உங்களுடைய பிரச்சனைகளில் உதவி செய்தருளும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. விசேஷமாக இந்த நாளிலும் ஆசீர்வாதமான குடும்ப நிகழ்ச்சியில் பங்கு பெற்று கொண்டிருக்கிற டேவிட் ராஜா சிங் சகோதரருக்காக ஜாய்சி தங்கைக்காக அவருடைய 2 செல்ல பிள்ளைகளுக்கும் உதவி செய்யும். பரத்திலிருந்து உதவி வரட்டும் ஆண்டவர். ஆசா ஜெபிக்கும் பொழுது பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்வது லேசான காரியம். இந்த குடும்பத்திற்கு உதவி செய்யும். எல்லாரும் ஜெபிக்கலாமா? இவர்கள் குடும்பத்திற்கு உதவி செய்தருளும். கிராஸ் டிவியில் பார்த்து கொண்டிருக்கிற, யூடியூப்ல பார்த்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகள் அத்தனை பேருக்கு நீர் உதவி செய்தருளும். இப்படி செய்கிறதற்காய் உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரியமானவர்களே, உங்கள் ஆத்துமா வாழ்வது போல எல்லா விதத்தில் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உதவி செய்வார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.